தொடர்ச்சியாக 37வது சங்கீதம், தாவீதினுடைய சங்கீதம், அனுபவ சங்கீதம். நடைமுறை வாழ்க்கையில கர்த்தர் எப்படி தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறையில் அனுபவித்தார் என்பதை சொல்லி, அந்த அனுபவத்தின் வாயிலாக கர்த்தர் எப்படி தம்மை அண்டிக் கொண்டவர்களை நடத்துகிறார் என்பதை நாம் பார்த்து, நம்முடைய வாழ்க்கையும் பாதுகாத்து நடத்துகிற, நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துகிற பரிசுத்தமை தேவனை நாம் ஆராதிக்கும்படியாக நாம் ஆயத்தமாவோம். துன்மார்க்கனுடைய புயங்கள் முறியும், நீதிமானையோ கர்த்தர் தாங்குகிறார். கர்த்தர் தாங்குகிறார். தாங்குதல் என்பது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, சில கனிகள், சில மரங்கள், சில கொடிகள் அது காய்க்கக்கூடிய கனி தாங்க முடியாம, பொறுக்க முடியாமல் வளைந்து முறிய போகும்போது அதற்கு கொடுக்கக்கூடிய தாங்குதல் என்று நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா தன்னால் முடியாத போது அங்கே இனி ஒரு தாங்கு தேவைப்படுகிறது. விசுவாசியுடைய மனிதனால் இந்த உலகத்துல அநேக காரியங்கள் முடியாததாக இருக்கிறது. அநேக காரியங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை புரிய முடியாமல் இருக்கிறது. அவைகளை தாண்டி கடந்து செல்ல முடியாமல் இருக்கிறது. அவைகளை எப்படி என்கிற கேள்வியிலிருந்து விடை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. ஆண்டவர் நம்மை அறிகிறார். இந்த உலகத்துல ஆண்டவரால் பரிசுத்தமும் பரிபூர்ணமாக படைக்கப்பட்ட படைப்பு பாவத்தினால் பலவீனப்பட்டதுனால அநேக காரியங்கள் அப்படிப்பட்டதாக இருக்கிறது. நாமும் பாவ பலவீனங்களோடு இருக்கிற அப்படின்னால பாவ மன்னிப்பாகிய மீட்பை நம்முடைய ஆத்மாவுக்கு கொடுத்த தேவன் நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பாவ பலவீனங்களிலும் நம்மை தாங்கி தப்புவித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தாங்குகிறார். நம்ம முடியாத காரியங்கள்ல, நம்முடைய இயலாத காரியங்களை நமக்கு முட்டாக, பொதுவா சொல்லுவாங்க இன்னைக்கு நடைமுறையிலே நம்ம ஒரு ஆளுக்கு ஆதரவா பேசணும் அப்படின்னு சொன்னா நீ முட்டு கொடுக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஆதரவாய் பேசுகிறவர், நமக்கு ஆதரவாய் இருக்கிறவர், நம்மை தாங்குகிறவர் வானத்தையும் பூமியையும் படைத்த சிருஷ்டிகர்த்தராகிய தேவன். அவரை நாம் ஆராதிக்கிறோம். அவருக்கு ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் ஏறெடுக்கிறோம். நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார். உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். பைபிள்ல ஆவிக்குரிய சுதந்திரம் கிறிஸ்து இயேசுவிலே நாம் பெற்றுக்கொள்கிறது நித்தியமானது. அது இலவசமான கிருபையின் ஈவு.
ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நீதிமான்களாக வாழுகிறவர்களுக்கு, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு, தேவனுக்கு பயந்து அவர்கள் வழி நடக்கிறவர்களுக்கு அவர்கள் பூமியை சுதந்திரத்துக் கொள்வார்கள். பூமியிலே ஆசீர்வாதங்கள், நல்ல ஈவுகள், நல்ல நன்மையான காரியங்களை கர்த்தர் தருகிறார். பூமியிலே துன்மார்க்கன் அழிந்து போவான், அவன் இருக்கிற இடத்தை காண மாட்டாய் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நீதிமான்களையோ கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு அவர் சுதந்திரங்களை, இது உலகத்திலே நன்மையான ஈவுகளை ஆண்டவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அந்த சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். கர்த்தரால் வருகிற ஆசீர்வாதத்துல தேவன் தீமையை கூட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். ஜோதிகளின் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து நன்மையான ஈவுகள் வரும்போது அந்த ஈவுகள், அந்த சுதந்திரங்கள், அந்த ஆசீர்வாதங்கள் நிலையானதாக, மாறாததாக இருக்கும். நம்முடைய உலக வாழ்க்கையிலும் நிலையான நன்மைகளை தருகிற பரிசுத்த தேவனை நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆராதிக்கும்படியாக நாம் ஆயத்தமாவோம். அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். நீதிமான்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். தேவன் ஒவ்வொருவரையும் தம்முடைய கிருபையின் ஆசீர்வாதத்தினால் போஷித்து பாதுகாத்து நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். 23வது வசனத்துல, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழிகளின் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். இதுவும் உலக வாழ்க்கையை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நீதியின் பாதையில் நடக்கும்போது கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் பாக்கியவான். அந்த வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து வாழுகிற வாழ்க்கையை தான் ஆண்டவர் இங்க நல்ல மனுஷனுடைய வாழ்க்கை நடைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய எண்ணங்களின் அடிப்படையில், நம்முடைய சுபாவங்களின் அடிப்படையில் நீதிமானோ நல்லவனோ ஒருவனும் இல்லை. ஆனால் பரிசுத்த மெய் தேவனை, அவருடைய வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிற ஆலோசனைகள், வேதம் நமக்கு தருகிற ஆலோசனைகள் நித்தியமானவைகள், நிலையானவைகள், மாறாதவைகள். அந்த வழிகளில் நடக்கிறவன், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவனே நல்ல மனுஷன். அவனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், கர்த்தரால் நிலைப்படும், மாறாததாக இருக்கும். அவனுடைய வழிகளின் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார். அவனுடைய வழிகள் என்பது நிறைய இடத்துல சங்கீதங்கள்ல வாழ்க்கை, நடைகள், ஒவ்வொரு நாள் நம்முடைய ஜீவத்துல கர்த்தர் பிரியப்படுகிறார். நம்முடைய எண்ணங்களும் தீர்மானங்களும் செயல்களும் வசனத்தின்படி கர்த்தருக்கு சித்தமாய் இருக்கும்போது நம்முடைய வழிகளின் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார்.
அவருடைய சுவிசேஷத்தை மனதிலே வைத்து ஜெபித்து யாருக்கெல்லாம் அதை ஷேர் பண்ண முடியும், சொல்ல முடியும் என்கிற வாஞ்சை, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து தாழ்மையோடு பணிவோடு நடக்கிற வாழ்க்கை, பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிற வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமாய், அந்த வாழ்க்கையின் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. இந்த நாம் சிந்திக்கிற பகுதியில் ரெண்டு இடத்துல தாங்குகிறார். முதலாவது வசனத்திலும் நீதிமான்களே கர்த்தர் தாங்குகிறார். இங்க கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். எவ்வளவு அருமையான, எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான, நம்முடைய இருதயத்திற்கு பூரிப்பை தரக்கூடிய ஜீவ வார்த்தை என்பதை நினைச்சு பாருங்க. கர்த்தருடைய கரத்தினால் நாம் தாங்கப்படுகிறோம் என்று சொல்லும்போது, பாதுகாக்கப்படுகிறோம் என்று சொல்லும்போது அது எவ்வளவு மேலான சத்தியமும் உண்மையும். நாம் அவைகளை விசுவாசித்து நம்முடைய இருதயங்களை வைத்து நம்ம வாழும்போது எவ்வளவு மேலான நன்மைகளை, எவ்வளவு சமாதானத்தை நம்முடைய இருதயங்களை நம்ம அனுபவிக்க முடியும். 25வது வசனத்துல, நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை அப்படின்னு சொல்றார். நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிந்ததையும் நான் காணவில்லை. இதை நம்ம பார்க்கும்போது வேதத்துல அநேக காரியங்கள் முரண்பாடு போல இருக்கும். யோபு ஏன் கைவிடப்பட்டாரு? யோபு ஏன் இவ்வளவு கஷ்டங்களை பட்டாரு? ஆபிரகாம் பஞ்சத்தினால பஞ்சத்துக்கு உள்ளாக்கப்பட்டாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் பசி பட்டினியினால அநேக சூழ்நிலையில வைக்கப்பட்டாங்க. அப்போஸ்தலர்கள் காலத்துல விசுவாசிகள் பசி பட்டினிக்கு உட்பட்டவர்களா இருந்தாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் நான் பசியா இருந்தேன் என்று சொல்லுகிறாரு. அடிக்கப்பட்டேன், நொறுக்கப்பட்டேன், பசியா இருந்தேன் என்று சொல்லுகிறாரு. இன்றைக்கும் கிறிஸ்தவ வரலாறை பார்க்கும்போது அநேக மிஷனரிமார், அநேக தேவ மனிதர்கள் சுவிசேஷத்துக்காக தன்னை ஒப்பு கொடுத்து வாழ்ந்தவர்கள் பசியோடும் பட்டினியோடும் அநேக நாட்கள் வைக்கப்பட்டிருந்தார்கள் இருந்தார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது. அப்படியாக நாம் பார்க்கும்போது இங்கே நாம் சொல்லப்பட்டிருக்கிற தாவீதினுடைய மூலமாக கர்த்தர் தருகிற அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதை நான் காணவில்லை என்று சொல்லுகிற வார்த்தையை பார்க்கும்போது கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய சத்தியத்தின்படி வாழுகிறவர்கள், கர்த்தருடைய உண்மையின்படி வாழுகிறவர்கள் பசியோடு பட்டினி இருப்பது சில வேளையில பலவிதமான நெருக்கங்களில் வைக்கப்படுகிறது கர்த்தருடைய மகிமைக்காக. அது ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ், அது விசேஷித்த தேவ மகிமையான ஆளுகை. அது அந்த சூழ்நிலையில் அவங்க அதுக்காக ஒப்பு கொடுத்தப்பட்டிருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க அதை பாரமாகவோ அதை துக்கமாகவோ அதை வேதனையாகவோ யாரும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆவிக்குட்பட்டவர்களாக, ஆவிக்குள் தங்களை பரிபூர்ணமாக பரிசுத்தாவியினுடைய ஆளுகைக்கும் தெய்வ சித்தத்துக்கு உட்பட்டவர்களாக இருப்பார்கள் தேவ மனிதர்கள். அது ஆசீர்வாதமானது. ஸ்தேவான் கல்லறிந்து கொல்லப்பட்ட போது அவனுடைய முகமானது அவன் மரிக்க வேளையில பிரகாசித்தது என்று பார்க்கிறோம். அவனை வேதனையோ துக்கமோ நெருக்கமோ கைவிடப்பட்டேன் என்கிற உணர்வோ அவனை ஆண்டு கொள்ளவில்லை. ஆனால் கர்த்தர் மகிமைப்படுகிறார், கர்த்தருடைய மேலான திட்டம் என்கிற அந்த காரியம்தான் அவனுடைய மனதையும் இருதயத்தையும் உள்ளத்தையும் ஆளுகை செய்து அந்த நேரத்தில் நிறைவானவனாக இருந்தார். தேவனால் அனுமதிக்கப்படுகிற சோதனையில் வருகிறதான பசியானாலும் சரி, துக்கமானாலும் இழப்பானாலும் அது ஆசீர்வாதமானது. அதை குறித்தல்ல, அது ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ், தேவனுடைய விசேஷித்த ஆளுகையினால தேவன் மகிமைப்படுகிறது. பொதுவாக நாம் இங்கே பார்க்கிற நீதிமானுடைய அவன் சந்ததி, நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததை நான் காணவில்லை என்பது இன் ஜெனரல் வே, பொதுவான வழிகளில கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவனே கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய மகிமைக்கென்று அவனை உலக நன்மைகளினாலும் ஈவுகளினாலும் சுதந்திரங்களினாலும் தந்து நடத்துகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். உலகத்திலே நன்மையான ஆசீர்வாதங்களை தந்து நம்மை நிறைவாய் போஷித்து நடத்துகிற பரிசுத்த தேவனை நாம் ஆராதிக்க ஆயத்தமாவோம். அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். பொருளாதாரமான உலக பிரகாரமான தேவைகள் இல்லை, தேவன் சந்திக்கிறவர், அவர் தருகிறவர். நாம் நம்முடைய அயலகத்தார்கள், நம்மோடு வாழுகிறவர்கள் அடிப்படை தேவைக்காக சில காரியங்கள் நம்மிடத்தில் வரும்போது நாம் இறங்கி கடன் கொடுக்கிறோம், இலவசமாய் கொடுக்கிறோம். அவருடைய தேவைகளை சந்திக்க நீதிமானை கர்த்தர் நன்மையினால் திருப்தியாக்குகிற பரிசுத்த மெய் தேவன் நாம் ஆராதிக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் அவருடைய சுதந்திரம், கிறிஸ்து இயேசுவிலே அவருக்கு என்று உன்னதமான நித்திய சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொண்டு அவருக்காக இந்த உலகத்திலே சாட்சியாக வைக்கப்பட்டிருக்கிற அவருடைய பரிசுத்தவான்கள், நீதிமான்களாக வாழ்கிறோம்.
கிறிஸ்துவிலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். நீதிமான்களாக வாழுகிறோமா? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய உண்மையின்படி நம்மை தாழ்த்தி பரிசுத்தத்தோடு அவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து வாழுகிறோமா? அப்படி வாழுகிறோமே ஆனால் அவர் நம்மை தாங்குகிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை பஞ்சத்திலே நம்மை நிறைவாக நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய நடைகளை உறுதிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய வழிகளில் பிரியமாயிருக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மோடு இருந்து நம்மை என்று தாங்கி நடத்துகிறவராக இருக்கிறார். அந்த பரிசுத்தமே தேவனை நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கண்களை மூடி அவருக்கு முன்பாக நாம் தலைகளை தாழ்த்தி பணிந்து குனிந்து நம்மை தாழ்த்தி, குறிப்பாக உள்ளத்துல நம் தேவன் பரிசுத்த தேவனுக்கு முன்பாக நம்மில் ஒன்றுமில்லை, நாம் அவருடைய கரத்தின் கிரியைகள், அவருடைய சிருஷ்டிகள், அவருக்கு மேன்மையான சிருஷ்டிகள் என்ற விசுவாசத்தோடு நாம் எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி, மெதுவாக சத்தத்தை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்தரித்து துதித்து நன்றி செலுத்தி கர்த்தரை.